திராவிட முன்னேற்ற கழகம் இதனுடைய நோக்கங்களில் பல்வேறு நோக்கங்களில் தாய்மொழி வழி கல்வி, தாய்மொழியை எங்கும் எதிலும் தமிழ் என்று இடம்பெற செய்ய வேண்டும் என்பது ஒரு முக்கியமான குறிக்கோளாக கொண்டு நடைபெற்று வந்திருக்கீங்க, மேடைகளில் சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கு நிதர்சனமாக இருக்கிற நிலைமையை பார்த்தா, இப்போ நீங்கள் உங்கள் காலத்தில் நீங்கள் தமிழ் பற்றின் காரணமாக ராமையாங்கிற பேர் அன்பழகன் என்று சூட்டி கொண்டதும், நாரா நாராயணசாமிங்கிற பேரை நெடுஞ்செழியன் சூட்டி கொண்ட நிலைமையெல்லாம் போக இப்போ எங்கு பார்த்தாலும் மம்மி டாடி கலாச்சாரமாக வந்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் வெற்றி பெற்றதா நினைக்கிறீங்களா?
கொள்கை தவறல்ல. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது நிரந்தரமான கொள்கை, நிலைநாட்டப்பட வேண்டிய கொள்கை. சமுதாய சீர்கேடுகள் என்பது ஒரு அரசாங்கத்தால் உடனடியாக சீர்கேடுகளை மாற்றிவிட முடியாது. ஜாதியை நம்பாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். மத வேறுபாடுகளை அடிப்படையில் மக்களை அணுகாத கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொன்னால், பணக்காரன் ஏழை என்பதற்காக கூட யாரையும் வேறுபடுத்தி நடத்தக்கூடாது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இவைகளெல்லாம் எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது. அது மக்களிடத்திலே ஒரு அளவுக்குத்தான் பரவி இருக்கிறது, முழு அளவுக்கு பரவவில்லை. அதே போல தாய்மொழி பற்று என்பது எல்லா மக்களிடத்திலும் இயல்பாக அரும்ப முடியாத அளவுக்கு அவருடைய சூழ்நிலை தாக்கம் இருக்கிறது. தமிழ் மொழியினிடத்திலே நான் பற்று வைத்திருக்கிறேன், ஒரு புலவர் பைத்து பற்று வைத்திருக்கிறார், ஒரு கல்லூரி மாணவர் பற்று வைத்திருக்கிறார் என்று சொல்வதைப் போல எல்லா மக்களுடைய நிலையும் இல்லை. தமிழ் அவர்கள் வெறுக்கவில்லை, தமிழை அவர்கள் புழங்கக்கூடாதுன்னு கருதலை. தங்களுடைய பிள்ளைகள் பிழைப்பதற்காக கழை கூத்தாடி தன்னுடைய பிள்ளைய ஒரு கயிற்றில் கட்டி அறுபது அடி அளவுக்கு சுற்று சுற்றுகிறார். கழை கூத்தாடி பிழைப்பு அவன் பிள்ளையை கயிற்றில் கட்டி சுற்றுவது. அதை போல தங்களுடைய பிள்ளை பிழைக்க வேண்டுமானால் இந்த நிலையிலே ஆங்கிலம் படித்தால்தான் அந்த பிள்ளை பிழைக்க முடியுங்கிற ஒரு தவறான, அல்லது அவருடைய சூழ்நிலையில் அது தவிர வேற எதையும் அவரால் எண்ணி பார்க்க முடியாத நிலையில் இருக்கிற காரணத்தால் அதை செய்கிறார்.